மோடி அவர்கள் இப்போ கடந்த முறை இங்கே கோவைக்கு வந்து விவசாயிகள் மாநாடுன்னு சொல்லி ஒரு போர்வை நடத்தி விவசாயிகளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாமலே எங்களுடைய காவிரி டெல்டா பகுதியில் நெல்லுடைய மழை ஈரப்பதத்துக்கு 22% கேட்ட கோரிக்கையை ரத்து செய்துட்டு தான் அங்கே வந்திருக்காரு. அப்போ சொன்னால் பீகார் அலை, பீகார் துண்டு ஆட்டாங்களா பார்த்துட்டு பீகார் அலை வீசுதுன்னு சொல்லி பேசினார். ஆமாம், பீகாரில் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தவங்க தான் இப்போ வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்பதை அவர் உறுதிப்படுத்திருக்கார்.
இப்போ செங்கோட்டையன் வந்து
அதான் அது எஸ்ஐஆர் என்று ஒரு எஸ்ஐஆரை வந்து எங்கள் திமுகவை அடக்கி விடலாம், திமுகவை ஆட்சிக்கு வர விடாமல் செய்யலாம் என்று அவர்கள் நினைத்து அவர்கள் எஸ்ஐஆரை புகுத்திருக்கின்றார்கள். பக்கத்தில் இங்கே எஸ்ஐஆர், இங்கே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரிக்கு இல்லை. பாண்டிச்சேரியில் இப்போ அங்கே எஸ்ஐஆர் கிடையாது. ஏன்னா பிஜேபி அங்கே அவங்களுடைய ஆதரவு பெற்ற ஆட்சி பாண்டிச்சேரியில் நடத்துகிறாங்க. அங்கே எஸ்ஐஆர் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எஸ்ஐஆர் கொண்டாங்கன்னா வேண்டுமென்று எங்கே எதிர்கட்சிகள் ஆளுகின்றதோ அந்த மாநிலத்தை அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் உணர்ந்துதான் எப்போ பீகாரில் ஆரம்பித்தார்களோ அதே அது அந்த இதுலேருந்து நம்முடைய திமுக தோழர்களிடம் அவர் ஆணையிட்டு எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பாக எஸ்ஐஆருடைய அவர்கள் எந்த நோக்கத்துக்கு முன்வைத்து அவர்கள் அந்த எஸ்ஐஆரை திரிச்சாரோ அதே முதல்வர்கள் நம்முடைய தமிழகத்தில் அதை நாம் நம்முடைய கேடயமாக நம்முடைய உழைப்பை அவருடைய உழைப்பு கேடயமாக இருந்து எஸ்ஐஆரை நாம் எதிர்க்கிட்டோம். ஆனால் இப்போ அரசாங்கம் அதை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று தெரிகிறது. அதனால் நாம் தீவிரமாக மீண்டும் மக்களை சந்தித்து மக்களுடைய ஆதரவை நாங்கள் மேலும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
அதிமுகவில் வந்து செங்கோட்டையன் இப்போ நீக்கப்பட்டார். இப்போ அவர் வந்து விஜய் கட்சியில இல்லை நம்ம கட்சியில இணைய போறதா ஒரு தகவல்.
அது எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அது அவருடைய முடிவு, அவர் என்ன முடிவு எடுத்தாரோ. ஏன்னா இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து அதிமுகவை வளர்த்த எம்ஜிஆருடைய ரகசியம் வந்து இருந்தால் இப்போ ஜெயலலிதாவுக்கு அவருக்கு இருந்தால் உண்மை தந்தையாக. இப்போ எடப்பாடி வந்து துரோகத்தினுடைய அவருடைய தலைமையை பிடிக்காமல் அவர் போகின்றார். அவருடைய கருத்து
விஜய் சுற்றுப்பயணம் மீண்டும் மேற்கொண்டிருக்காரு. 5ஆம் தேதி பாண்டிச்சேரியில் பண்ணியிருக்காரு.
அதை நாங்கள்லாம் கன்சிடர் பண்ணுறது கிடையாது. அது ரசிகர்கள் கூட்டம். அது இப்போ ரசிகர் விஜய் என்னன்னா இப்போ ஒரு ட்ரெண்டு சினிமாவில் ஒரு சர்க்கார் ஒரு படம் ஒன்று எடுத்து ஒரு ஸ்டேடியம் பூரா, அது எந்த படம் அது, ஒரு ஸ்டேடியம் பூரா மக்கள் கூடி ஏதோ ஒரு கிட்டத்தட்ட 30-40 பேர் ஒன்று திரட்டி அவர்கள் படத்தை நடிக்கிறார்கள்.
அவர்கள் போடுகிறது ஒரிஜினல் கூட்டம் அல்ல. ஆங்காங்கு உள்ளவர்களை அழைத்து அழைத்து எல்லாரையும் ஊர் தமிழ்நாடு பூரா ஒன்றா சேர்ந்து இப்போ கரூரில் இறந்தவர்கள் பார்த்தால் சேலத்தில் இருந்தவர்கள், அதே போல் சேலம் மாவட்டம், அதே போல் திண்டுக்கல் மாவட்டம், இப்படி பல மாவட்டத்திற்கு வருகிறார்கள். அதனால் கூட்டம் அதெல்லாம் வந்து கூட்டத்தை பார்ப்பாங்க, சினிமாவை பார்ப்பாங்க. அந்த சினிமா நடக்கிறது. ஒரு நாள் முதல்வன் ஒரு படம் வந்தது. முதல்வன் ஒரு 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 நாள் காலையிலேருந்து ராத்திரி வரை முதலமைச்சராக நடிக்கிறார். அது போல் இப்போ செய்ய முடியுமா? ஆனால் இருந்தாலும் மக்களுடைய இதில் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவங்க வசனம், இப்போ நம்முடைய அவங்க வசனம் பேசுகின்றார்கள், இவர் பிராக்டிகலாக உழைக்கின்றார். அவர் வசனம் பேசி கைத்தட்டு வாங்கிட்டு போகிறாங்க அவங்கெல்லாம் நடிகரெல்லாம். ஆனால் இவர் வந்து ஒரு முழுமையாக இருக்கிறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி உழைத்தாரோ அதே போல் ஆளுங்கட்சியாக முதலமைச்சராகியும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்.
நடிகர்கள் தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் போன்று இப்போ மூணாவதா இவர் வந்திருக்காரு. அப்போ நடிகர்கள் ஈடுபடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு நடிகர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிட்டாங்க. இவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார் நடிகராக இருந்து, ஜெயலலிதாவும் வெற்றி பெற்றாங்க. இப்போ விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
எதா இருந்தாலும் ஒரு இயக்கத்தில் இருந்து தான் நடித்து அவங்க பண்ணாங்க. எம்ஜிஆர் இருந்தாலும் திமுக அவர் வளர்த்தாருன்னு சொல்ல, திமுக அவர் வளர்ந்தார், திமுகவால் அவர் வளர்ந்தார். வளர்ந்த பிறகுதான் அவர் போர்ஷன் அவர் போன நடிகர் இருந்தார். ஜெயலலிதா வந்து இப்போ எந்த பின்புலமும் இல்லை, அவருக்கு ஒரு எம்ஜிஆர் தான் பின்புலம். எம்ஜிஆருடைய பின்பலத்தை வைத்து அவருடைய பிம்பத்தை வைத்தார் அவர் வந்தார். இவர் எந்த பிம்பத்தில், இவர் மாய உலகத்தில் இருக்கார், கனவு உலகத்தில் இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் இப்போ இங்கே ஃபீல்டு ஒர்க்கில் வந்து திமுக தான் இருந்தாங்க. இன்னும் சொல்லணும் கொரோனா உதாரணத்துக்கு சொல்ல, கொரோனா காலத்தில் யார் வந்தார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். இப்போ கொரோனா காலத்தில் அவ்வளோ பாதிச்சு பல லட்சக்கணக்கான பேர் உயிர் பாதிச்சார்கள், உயிர் போனாச்சு. அப்போ எங்கே போனார் விஜய்? எங்கே போயிருந்தார்? எங்கே போயிருந்தார்? நாட்டு மக்கள் சிந்திக்க வேணும். அப்போ இருந்து களத்தை திமுக இருந்தான். அன்றைய தினம் திமுக பல கட்சி இப்போ நீதி கேட்டு போகிற டாக்டர் அன்புமணி எங்கே இருந்தார்? அவர் எந்த கடைக்காரில் இருந்தார்? விஜய் எந்த கடைக்காரில் இருந்தார்? பதுங்கி இருந்தாங்க, உயிருக்கு பதுங்கி இருந்தாங்க. ஆனால் உயிருக்கு அஞ்சாமல் பயம் இல்லாமல் களத்தில் நின்றவர்கள் இங்கே இருக்கின்றவர்கள் தான். அப்போ உயிர் இருந்த திமுக தான் செத்தான். இன்னும் அதுக்கு உதாரணம் வந்து டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெய நம்முடைய அன்பா இவர் நம்முடைய அன்பழகன், டி நகர் அன்பழகன் வந்து அன்னைக்கு எதிர்கால சென்றார். கொரோனாவுக்கு நலத்திட்டம் வழங்கும் போது அவர் வந்தார். அதனால வந்து நடிகரெல்லாம் நாடாளும் என்பது உழைக்க வேண்டும். மக்கள் இப்பெல்லாம் புத்திசாலி, உழைக்கணும். யார் உழைப்பார்கள், யார் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று சிந்தித்து செயலாற்றுவார்கள்.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டுமனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டுமனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.